கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் அவர். சார் வணக்கம்.
வணக்கம்.
தந்தை பெரியார் அவர்கள் குறித்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் வந்து அண்மையில் வந்து அவதூறாக பேசியிருந்தாங்க. அவர் மன்னிப்பு கேட்கணும், அவரை கைது செய்யணும்னு சொல்லிட்டு இன்றைய தினம் வந்து பெரியார் உணவாளர் கூட்டமைப்பு சார்பாக வந்து சென்னையில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. சீமான் வீடை முற்றுகையிட இருந்தது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை வந்து காவல்துறை வந்து கைது செய்திருக்காங்க. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இன்றைக்கு பெரியார் கூட்டமைப்பின் சார்பில் எதிர்பார்க்காத அளவிற்கு உள்ளபூர்வமாக இதயபூர்வமாக இது பெரியார் மண் என்பதை மீண்டும் சில சங்கி கூட்டத்திற்கு சங்கி கூட்டத்திற்கு மாமா வேலை பார்க்கும் சீமான் கூட்டத்திற்கு பதிலடி கொடுக்கின்ற வகையில் இளைஞர்கள், மாணவர்கள், மாணவிகள், சிறார்கள் பெரும் கூட்டமாக இன்றைக்கு அணிதிரண்டு வந்த காட்சியை கண்டு நாங்களே மிரண்டு போயிட்டோம். இதை கட்டுப்படுத்த முடியுமா அந்த கூட்டத்தை? இதை ஒருவேளை அந்த கூட்டம் உணர்ச்சி வசப்பட்டு அவன் வீட்டுக்கு போயிட்டா தப்பாக போயிருமே, எலும்பு என்ன வேண்டியதாயிருமே அப்படின்ற எண்ணம் எனக்கெல்லாம் வந்து இருந்துச்சு. திருமுருகன் காந்தி உணர்ச்சி பூர்வமாக இந்த போராட்டத்தை அறிவித்தார். இதில் உணர்வுபூர்வமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் தங்கள் ஆதரவு என்று சொல்லி யாருக்கும் கோட்டை கொடுக்கல, யாருக்கும் பிரியாணி கொடுக்கல, யாருக்கும் ஐநூறுரூவா கொடுக்கல. அவன் கிளம்பி வந்துட்டான். தமிழ்நாட்டில் இன்னைக்கு பெரியார் பேரை சொல்கிற ஒரு கூட்டத்துக்கு மட்டும்தான் அவன் ரூபாயை செலவு பண்ணி அவன் பஸ்ஸில் அவன் சாப்பிட்டு அவன் கிளம்பி வரக்கூடிய ஒரே பெயர் பெரியார். அதை இன்னைக்கு உணர்த்திருக்காங்க. அவன் சும்மா அப்படி நடிக்கிறான். காலைல காரை விட்டு இறங்கல அவன், ஏழு மணிக்கு காரை விட்டு இறங்கல அவன். ராத்திரி பூரா ஆளை போட்டு, ரவுடிகளை போட்டு, கூலிப்பட்டாளத்தை போட்டு, பிரியாணியை போட்டு, கோட்டரை போட்டு, விடிய விடிய தண்ணியை போட்டு. ஏன்னா நாங்கள் பெரியார் கொள்கை படைத்தவர்கள், பெரியார் சிந்தனையாளர்கள். சொன்னால் சொன்னதான் செய்வோம். நாங்கள் பத்து மணிக்கு வர்றோம்னு சொல்லியிருக்கோம். காவல்துறை முன்ன அனுமதி கேட்டிருக்கோம். காவல்துறை ஒரு இடத்த சொல்லியிருக்கு, நாங்கள் அந்த இடத்துல நிற்கிறோம்னு சொல்லிட்டோம். சீமான் வீடு முற்றுகை அப்படின்றது நீ ஒரு பொய் சொல்லி பேர்வழி, நீ ஒரு பாஜகவின் ஊதுகுழல், நீ அண்ணாமலையின் அடியாள், மோடிக்கு ஜாடி, நீ பணம் வாங்கி கொண்டு வாயை வாடகைக்கு விடக்கூடிய விபச்சாரி அப்படின்றத இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்துறது தான் ஜனநாயகம். ஜனநாயகத்தில் வெளிப்படுத்த வேண்டிய முறை அதுதான். உன்னை எதிர்த்து நாங்கள் உண்ணாவிரதம் இருக்க முடியுமா? நீ ஒரு ஆள், உன்னை எதிர்த்து உண்ணாவிரதம் ஆர்ப்பாட்டம்ன்றலாம் இல்லை. உன் வீடு முற்றுகைன்றது ஒரு உச்சகட்டமான ஜனநாயகத்தில் ஒரு போராட்டம். அது போலீஸு வீட்டுக்கு விடாதுன்னு எங்களுக்கு தெரியும், நாங்களும் அந்த எல்லையில் நிற்போம்னு எங்களுக்கு தெரியும், எங்களை கைது செய்வாங்கன்னு தெரியும். இது ஜனநாயகத்தில் உன்னை அம்பலப்படுத்திட்டான். நீ யார், நீ யாருக்கு அடியாள் வேலை பார்க்குற அப்படின்றத பல அம்பலங்கள் உனக்கு உனக்கு ஒரு எனக்கு ஆன்மீகத்தில் நம்பிக்கை இல்லை, உனக்கு ஒரு சரியான ஒரு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் அந்த பேட்டின் வாயிலாக சொல்கிறேன், மொத்தமாக லாக் ஆக போகிறான், மொத்தமாக அழிய போகிறேன். அதுக்கான நேரம் தான் இது.
இல்லை, இனிமேதான் ஆரம்பம்னு சொல்கிறாரே.
அவனுக்கு இனிமே தான் கெட்ட நேரம் ஆரம்பம். இப்போ இன்றைக்கி எழுதி வச்சுக்க இந்த பேட்டி, கேள்வி பேட்டியை நீங்கள் வரலாற்றில் பதிவு பண்ணி வச்சுக்கிறீங்க. கட்சி காணாமல் போச்சு, கரைஞ்சிருச்சு. இப்போ இன்றைக்கி திரண்டமில்ல மேற்கொண்டு பேசிக்கிறேன், மீசையில் கீழே விழுந்துட்டு மீசையில் மண் ஓட்டலன்னு சொல்கிற மாதிரி அவன் பேசுகிறது. முப்பது அமைப்புகள் முப்பது அமைப்புகள் உன்னை மாதிரி திரள் நிதி வசூல் பண்ணுற அமைப்புடா. இன்னைக்கு என் வீட்டுக்கு ஆள் வர்றாங்கன்னு அடிக்க போகிறாங்கன்னு வெட்ட போகிறாங்க குத்த போகிறாங்கன்னு சொல்லி வசூல் பண்ணியிருக்கு பத்து லட்ச ரூபா. ஆனால் உன்கிட்ட பணம் கொடுத்துன்னு சொல்லிட்டான். அந்த ஏரியாவில் இருக்க கடைக்காரன், நீலாங்கரையில் இருக்கக்கூடிய கடைக்காரங்கிட்ட பூரா பிரியாணி நேற்று நீ ஒரு கடையில் ஐம்பது பொட்டணம் கொடு, நீ இருபது கடை பொட்டணம் கொடு, நீ பிரியாணி, நீ மட்டன் கொடு, நீ பன்னிக்கறி கொடு, நீ மட்டன் கொடுன்னு ஒவ்வொரு கடையில பிச்சை எடுத்துருக்க நேற்று. நீ எதுக்கு பிச்சை எடுக்கிறவன்? பிள்ளைய படிப்பா பிச்சை, காருக்கு டீசல் போடுறதா பிச்சை, நீ பிச்சைக்காரன் நீயே சொல்கிற, நான் பிச்சைக்காரன் தான். உலகத்திலேயே ஒரு தலைவன் வந்து நான் பிச்சைக்காரன் தான் சொன்ன தலைவன் இந்த சிங்களவன் சீமான். இதில் அவங்க போடுறது பிரபாகரன் பிள்ளைகளுக்கா பெரியார் பிள்ளைகளுக்கா? இல்லை, பன்னி மலத்தை தான் சீமா வாயில் வைக்கிற போராட்டத்தை அறிவிக்கணும். அடுத்து பன்னி மலத்தை வைக்கணும். பெரியார் என்ற மனிதனும் பேரறிஞர் அண்ணா என்பவரும் தமிழகத்திலே வாக்குகளாக மக்களை இன்றைக்கு அவருடைய கொள்கை பேச்சு இருக்கிறது. நாங்கள் ஈழத்திலே துப்பாக்கி தோட்டாக்கள் தூக்குறோம் என்று சொன்னால் பெரியாரும் அண்ணாவும் தான் கருத்தியல். இதை போய் நீங்கள் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட என்ற பிரபாகரன் அவர் சொல்ல மாட்டார். சொன்னார்னு இந்த நாய் சொன்னேடா, அப்போ திண்டது பன்னி மலமா இல்லது நாய் மலமா? நீ போராட்டம் உனக்கு அறிவிச்சா சீமானுக்கு பன்னி மலத்தை வாயில் வைக்கிற போராட்டம்.
நாய் மலத்தை வாயில் வைக்கிற போராட்டம் அப்படிதான் அறிவிச்சு கொண்டு வச்சு போடுறான். இவன் இதை ஒரு போராட்டம் அறிவிச்சு இதை சொல்லியே வசூல் பண்ணியிருக்கான். இந்த நாலு நாளாக இவன் எதை சொன்னாலும் வசூலாக்கிறாயா, கெட்டதை சொன்னாலும் வசூல் பண்ணிப்புறான். எதுக்கு வசூல் பண்ண? இதை நீலாங்கரில் கடைக்கார பூரா சொல்லிட்டான்.
இல்லை, முதல் முறையாக வந்து இந்த முறை பிரியாணிலாம் போட்டிருக்காரு.
அதாவது இவன் வாழ்க்கையிலே எச்சிக்கையை கொண்ட காக்கா வரட்ட மாட்டான். இது கடையில் வாங்கியிருக்கான். ஒரு கடை என் கடைக்காரன் சொல்லிட்டான், ஒரு கடையில் எழுபது பிரியாணி தான் இருக்கு, அதை தூக்கிட்டு போயிருக்காங்க. அங்கே போய் உருட்டுக்கார பிரியாணி ஓசி பிரியாணி கையில் நாலு பேர் நின்றுக்கிட்டு. இந்த தொலைக்காட்சி இருக்குது பாருங்க, தொலைக்காட்சியில் மூவாயிரம் பேர் திரண்டிருக்கிறார்கள். மகளிர் மட்டும் ஆயிரத்தி ஐநூறு பேர் திரண்டது. ஆனால் இந்த நம்பர் ஒன் தொலைக்காட்சி, நான் சொல்கிறேன், இவன் ஒரு சாதியவாதி. அந்த ஜாதிக்கும் உண்மையாக இருக்க மாட்டான். நாம் அனைத்து ஜாதிகளுக்கும் உண்மையானவர்கள். அனைத்து ஜாதியுடைய பாரம்பரியத்தை, மரபை, இடஒதுக்கீட்டை, கல்வி, வேலைவாய்ப்பை பாதுகாக்கும் நினைக்கிறவே நம்ம. அதனால நம்ம வந்து ஜாதி நம்பிக்கை இல்லாதவர்கள். ஆனால் இவனுக்கு ஒரு ஜாதி பத்திரிகை, ஒரு சாதி தொலைக்காட்சி, இன்னும் இவ்வளோ பேர் திரண்டிருக்கான், நம்மளை காட்டலை. அப்போ சாதி பாசம்.
அவங்க வீட்டில் பிரபாகரன் வெளியில் வந்து நிற்கிறாரு, சீமானுடைய மகன், அதை கூட காமிக்கிறாங்க.
அந்த அவங்க சம்சாரம் மாவு பிணைஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க சம்சாரமும் இவனும் சேர்ந்து மாவு பிணைய போகிறாங்க. இதெல்லாம் காட்டுறான். ஆனால் பெரியார் உணர்வாளர்கள் உணர்வுபூர்வமாக இன்னைக்கு திரண்டிருக்கோம். ஜனநாயக ரீதியான போராட்டம். இந்த ஒருத்தன் இருக்கானே அவன் பேர், அவெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நினைப்பு. சாட்டையா
நம்ம சாட்டை இன்னைக்கு வெளியிலே வராமல் இருக்காரு.
மாமாக்காரன், நீ வந்திருக்கணும்டா. இப்போ நீ என்ன சம்பவம் பண்ணுவோம், தரமான சம்பவம் பண்ணுவோம் இல்லை, ஒரு சம்பவம் இல்லை. நீ தெலுங்குன்னு வெளியே பேசுறது ஒரு இன்னைக்கு அவனை பற்றி வந்துருக்கு, இதுக்கு பதில் சொல்கிறான். டேய் சாட்டை, உங்கள் ஆத்தாவை பற்றி செய்தி வந்துருச்சு, உங்கள் ஆத்தா யாருக்கு பிறந்தா, நீ யாருக்கு பிறந்தாரெல்லாம் வந்துருச்சு, இதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க. நீங்கள் பெரியார் குடும்பத்தை பேசுவ, நம்ம சுந்தரவல்லி குடும்பத்தை பேசுவ, கலைஞர் குடும்பத்தை பேசுவ, நான் பெரியார், நாங்கள் உன்னைய பேசுகிறோம், பதில் சொல்கிறியா? உன்னை கடந்த ரெண்டு நாளாக பேசுகிறோம், உன்னையும் உன் தலைவனையும் பேசிக்கிட்டு தான் இருக்கான், பதில் சொல்லுங்க. பூரா ஃப்ராடு தானே, நீ மாமா தானே, விஜயலட்சுமியை கூப்பிட்டு போய் ஒரு என்னென்ன வேலை பார்த்துருக்க. ரெண்டாவது, இன்னைக்கு அதிகாரப்பூர்வமான பையன் மேலே நீ வழக்கு போடு. சீமானும் சாட்டையும் ஹோமோசெக்ஸ்
இது வேறையா?
இந்த வந்திருக்கு செய்தி ஆதாரமாக கூட இருந்த வேண்டாம் சொல்லிட்டா படம் இருக்கு. இப்போ ஒன்றே ஒன்று சாட்டைக்கு ஜெயமனுன்னு சொல்கிறேன், முத்துராமலிங்க தேவரையும் காமராஜரையும் இந்த உலகத்தில் எவனும் பேசாத பேச்சை குடி போதில் ரெண்டு பேரும் பேசியிருக்கேன். அந்த கே அந்த ஆடியோ என் கைக்கு இன்னும் வராமல் இருக்கும். ஒரு முக்கியமான ஒரு முக்கியமான அலுவலர்கிட்ட இருக்குது, அது தடையாக இருக்குது, வந்துடும் என் கைக்கு. அதை போடுற அன்னைக்கு இருக்குடி. இன்னைக்கு வீட்டுக்கு வந்தோம்ல, வந்துடுவான் நம்ம தென்பாண்டி சிங்கம் பூரா மதுரையிலேருந்து அண்ணன் வந்தாருன்னு சொல்கிறேன் சாட்டை அன்னைக்கு இருக்குது. திருச்சியில் நீ அன்றாயிரம் அன்றாயிரம்லாம் போடுற காட்சியை உங்கள் அண்ணன் அப்படியே நீலாங்கிருந்து கடலுக்குள்ளே தூக்கி போடுற காட்சியை முத்துராமலிங்க தவிர காமராஜரையும் பேசியிருக்கீங்க தண்ணியை போட்டு. அது வரப்போகுது. அதுபோக சாட்டை ஹோமோசெக்ஸ் அதுக்கான ஆதாரம் நூறு வீடியோ என் கையில் இருக்கு அவனை பற்றி, நூறு வீடியோ. இன்னைக்கு சபைக்குன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு, சாட்டை மனைவியுடன் கேடி ராகவன் செய்முறையில் ஈடுபட்ட சீமான், சாட்டை செல்போனில் வீடியோ, பொய் என்றால் என் மீது வழக்கு தொடர், சாட்டைக்கு சவால். சாட்டை பொட்டை என்னடா வேலை பார்த்துருக்கீங்க? கேடி ராகவனை நீங்கள் ஆதரிக்க காரணம் அன்னைக்கே. ஆனால் சொன்னான் கேடி ராகவன் விஷயத்தை போய் கேட்குறாங்க சைமன்ட்ட, நாங்கள் கேடி ராகவன் இந்த மாதிரி பண்ணியிருக்காருங்கிறதுக்கு அவன் சொல்கிறான், அது அவர் சுய வேலை கை வேலைன்னா இந்த வேலையை பார்த்துருக்கான். யார்கிட்ட பார்த்துருக்கான் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு, என் மேலே வழக்கு போடுன்றாரு, ஆதாரம் இருக்குன்றாரு. இதுக்கெல்லாம் பதில் மானங்கட்டவில்லை, ஒழுக்கக்கேடானவங்களா. இன்னொன்று இருக்குது, இந்த சாட்டையை பற்றி மட்டும் நூறு காணொலி இருக்குது, வரிசையாக போடுவேன் டெய்லி, அதான் வேலை. இனிமேல் நான் ஆரம்பம். நான் சைமன் சைமன் உன் கண்கொள்ளா காட்சி கை வேலை, சாட்டை மனைவியுடன் நீ பார்த்த கை வேலை, சுய வேலை, ராகவன் பார்த்த வேலை, இன்னொருத்தர் போட்டிருக்காரு. இதுக்கு பதில் சொல்லுங்கடா ஒழுக்க கெட்டவிழா. பாலியல் சுரண்டில் ஈடுபடும் மாமா பய சாட்டை துரைமுருகன் யார் தமிழன் டெஸ்ட் எடுப்பான். ஆனால் அவன் சின்ன வீடு தெலுங்கு திருமணம் கடந்த உறவு, கணவரை இழந்த பெண், அரசு அலுவலர் ஒரு மகன் உண்டு. யோக்கிய மாதிரி பேசும் சாட்டை புறம்போக்கு சின்ன வீடை செட்டப் பண்ணி அந்த அபலை பெண்ணை பாலியல் சுரண்டல் மற்றும் பொருளாதார சுரண்டலுக்கு உள்ளாக்கி வருகிறான். மாதரிசி வீரமானவனுக்கு வாக்கப்பட்ட பொட்டைக்கு வாக்கப்பட்டிருக்கு, பேடிக்கு கைவேலை பார்க்கணுக்கு வாக்கப்பட்டிருக்கீங்கம்மா பாருங்க. இது பொய் என்றால் எச்சப்பொறிக்கு சாட்டை வழக்கு போடு. இது பூரா வலைதளத்தில், சமூக வலைதளத்தில் இவங்களை பற்றியான அருமையான பொற்கால செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாமா பயலுக, இதுக்கு ஒரு கட்சி, இதுக்கு நீங்கள் என்ன நாம் தமிழன் கட்சி வைக்காதீங்க, நாம் மாமா கட்சி, நாம் பிரார்த்தன் கட்சி, நாம் சிகப்போலக்கு கட்சின்னு வைடா சைமன். தானே நீ பார்த்துருக்க. பெரியார் பெயரை சொல்லிதான் பிரபாகரன் இந்த நாட்டில் போராடினான்னு சொன்னவன் இப்போ பெரியார் பேரனுக்கும் பிரபாகரனுக்கு எப்படி சண்டை வர? பிரபாகரன் அண்ணன்னுவேன், நீ அவனுக்கு பிள்ளைன்ற, அப்போ உனக்கு எத்தனை அப்பன்? அறநூறு ரகசியம் வெளியிடப்படும். பெரியாரை பற்றி அவதூறு அவர் பேசாததை, அவர் சொல்லாததை இந்த பண்ணி மலர்ந்துன்றவங்க பேசிக்கிட்டே இருந்தா உங்களுடைய உண்மையான சுயரமும் காணொலிகள் தினசரி வெளியிடுவேன்.
நீ கை வேலை சுய வேலை, அறநூறு ரகசியம், ஆதார அட்டை வெளியீடு. உங்க அப்பை செபஸ்டானா பிரபாகரனா அறநூறு சேர்மனா, இதெல்லாம் நாங்கள் பேசுவோம். நீ பெரியாரை பற்றி அவர் எழுதின கருத்துல தவறு இருந்தால் சொல்லு. உனக்கு வந்து எங்களுக்கு ஆசிரியர் வீர ஆசிரியர் வீரமணியுடைய மறைவிடத்து மயிருக்கு சமம்டா சாட்டை ஓட்டை இந்த சைமெல்லாம் அவர் உனக்கு வரணும் பார்க்க. பெட்டி கடை, நீ சுடுகாட்டிலேருந்து வந்தவன், நீ சுடுகாட்டிலேருந்து வந்தவன்டா, நீ வந்து பெட்டி கடையை பற்றி பேசலாமா? அதனால் இன்னைக்கு திரண்ட கூட்டத்தை கண்டு மிரண்டு போய் ராத்திரி பூரா தூங்காமல் இருந்தாரா. நாங்களாம் விடிய விடிய நல்லா நல்லா நிம்மதியாக தூங்கிட்டு காலையில் பீச்சில் வாக்கிங் போயிட்டு உணர்வுபூர்வமானவர்களும் கூப்பிட்டோம். உணர்வுபூர்வமானவர்கள் நாங்கள் திரட்டினா கொஞ்சம் ஓட்டம் என்னமோ பேசியிருக்கான் அவர் யூடியூப், நீ என்ன யூடியூப் நடத்தாமல் என்ன நடத்திக்கிட்டு இருக்க? நான் யூடியூப் நடத்துகிற வழக்கறிஞர், விவசாயி எல்லாம் பண்ணுறவன். நீ என்னடா நடத்திக்கிட்டு இருக்க? மாமா வேலை பார்க்குற, பொம்பளையே கூட்டி கொடுக்குற. நீ யார் யார் எந்தெந்த சினிமா பட தயாரிப்பாளருக்கு சீமா வச்சிருந்த பொம்பளையை கூட்டி கொடுத்த ரகசியம் திருப்பி பேரை சொல்லிடுவீங்க. அடுத்து அடுத்து நீ போட போட உங்களுடைய பாலியல் ரகசியம். நீங்கள் நாம் தமிழர் கட்சி நடத்துறீங்க, சம்பவம் பண்ண எங்கடா போன சாட்டை? இப்போ நீ திருமுருகன் காந்தி வீட்டுக்கிட்ட போய் அவர் வீடு தெரியாமல் வேற வீட்டுக்கிட்ட போய் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. பேழுங்க, நம்ம நாகரிகமாக பேசக்கூடியவங்க. ஆனால் அவனை சாக்கடையை நம்ம சந்திச்சு தான் தீரணும், இந்த சாக்கடையை. இப்போ நான் என்ன சொல்கிறேன், சம்பவம் பண்ணுன்னு சொல்கிறவங்க பூரா எங்கே போனீங்க? கட்சிக்காரர் எங்கே இருந்த? பூரா ஒரு ஜாதி சங்கத்திலேருந்து அந்த பகுதியில் இருக்கிற வியாபார சங்கத்திலேருந்து நாலு பேர் உட்காந்துருந்தா வியாபாரிகள்கிட்ட போய் வசூல் பண்ணி நாலு உருட்டைக்கட்டையை போட்டு வச்சுருந்தீங்க. இப்போ சரியான ஆம்பளைய சம்பவம் பண்ணியிருக்கணும்டா. நீங்கள் கூட்டம் இல்லைன்ற இல்லை சேமான்னு சொல்கிறேன், ஒரு கட்சிக்கு முந்நூறு பேர் வந்திருக்கலாம்னா முப்பது அமைப்பும் திரள்நிதி வசூல் பண்ணுற அமைப்பு இல்லை, தேர்தலில் போட்டி போடுற அமைப்பு கிடையாது. நாம் வந்து தேர்தலில் போட்டி போடலாம். நான் ஆதரவு இப்போ தனித்தனியாக வாழ்றையில் வச்சுக்கிறோமா? அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் நான் நடத்துகிற ஒரு நாளைக்கு தனியாக. இனிமேல் ஒன்று எதிர்த்து இந்த வீடு முற்றுகை போராட்டம், நான் சுபவீரபாண்டியன் கூட்டத்திலே சொன்னேன், இதான் கடைசி பொதுக்கூட்டம் நான் பேசுவேன் அவனை எதிர்த்து. இனிமே வந்தால் ஒன்று தூக்கி போட்டு அடிக்கிற போராட்டம் தான் இதான் இதான் நடத்துவேன் நான். நான் இனிமேல் இந்த ஆர்ப்பாட்டம் இதில் போக மாட்டேன். ஜெயமுனத்து அரசு நடவடிக்கை எடுத்தால் வரவேற்பான், நடவடிக்கை நாங்கள் எடுக்கிற என்ன பண்ணி தூக்கு தண்டனை போட போகிறேன் அரசியல் சட்டத்தில்?
இல்லை, அரசின் மீது நம்பிக்கை இல்லையா?
நான் ஒரு வழக்கறிஞர், நான் சட்டத்துக்கு புறமாக தான் பேசுகிறேன். இவன் பேசிக்கிட்டே இருப்பான், பொறுத்துக்கிட்டே இருக்க முடியுமா? ஒன்றும் நடவடிக்கை நீதிமன்றம் எடுக்கணும், சுயமோட்டவாக வழக்கு எடுக்கணும், இல்லை இந்த அரசு எடுக்கணும். இவன் பெரியாரை பேசிக்கிட்டே இருக்கேன், சொல்லாதான் பேசிக்கிட்டு இருப்பேன், பெரியார் பேசாத பேசிக்கிட்டு இருப்பேன். ஆனால் இவன் ஒரு மாமா, இன்னொரு மாமா இருக்கான். நீங்கள் என்னடா இன்னைக்கு என்ன நீங்கள் பண்ணிட்டீங்க? என்ன உங்களால் பண்ண முடிஞ்சுச்சு? ராத்திரி பூரா சைமன் தூங்கலை. முதல் என்ன சொன்னேன், சாட்டை எங்கள் அண்ணன் இல்லாத அன்னைக்குடா வர்றீங்க என்ன வந்துட்டேன், இருந்தேன் வீட்டில் தான் இருந்தேன், வீட்டுக்குள்ளே படுத்து கிடந்தேன். திருமுருகன் காந்தி வீட்டுக்கு போகிற அவர் ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ளவர்.
ஒரு அமைதியானவர், முழுமையான ஜனநாயக ஜனநாயகவாதி. நான் ஜனநாயகவாதி, ஜனநாயகத்தை நம்புவேன். ஆனால் ஒரு கண்ணத்தில் அறிந்தால் மறு கண்ணத்தை திருப்புன்னு சொல்லுவேன் நான் இல்லை. ஒரு கண்ணத்தை அறிஞ்சால் அந்த அரைஞ்ச கையை எடுப்பேன்னு சொல்லுவேன் நான். சட்டத்தில் நடவடிக்கை எடுப்பேன், இது நான் நடவடிக்கை எடுப்பேன், வர்றதை சந்திப்பேன். நீ அவர் வீட்டுக்கு போகிற மாதிரி எல்லா வீட்டுக்கும் போயிடுவோம், மிரட்டி பார்க்குறதுலாம். அப்புறம் என்ன சொல்லணும், இங்கே வந்துட்டு போ, எங்கள் வீட்டு பக்கம் வந்துட்டு போ. நாம் தமிழ் கட்சிக்காரர் எரிச்சு போடுவேன், எங்கள் வீட்டு பெண்களே எரிச்சு போடுவாங்க, மண்ணெண்ணெய் வச்சு பெட்ரோலை வச்சு. வந்துட்டு போங்க பாப்பா, வீராதி வீரன்றீங்களடா, மோதுமாடா. ஒவ்வொரு கட்சியாக புலியல்வா நாகை திரு எல்லாம் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தராக கூப்பிட்றான். இல்லை பெரிய சண்டியரா ஜெயமே, இல்லை இந்த ஓட்டையை கேட்குறேன் பெட்டையை. பெண்களை கவர் பண்ணுறது, ஆட்டையை போடுறது, சீட்டிங் பண்ணுறதுக்கு ஒரு கட்சி இந்த கட்சி தான். இந்த கட்சியை வச்சுக்கிட்டு இப்போ பாஜக அம்பலப்படுத்திட்டோம். இந்த போராட்டத்துக்கு நோக்கம் எங்களுக்கு வெற்றி. எப்படி வெற்றிங்கடா, மக்கள் மத்தியில் இவன் ஆர்எஸ்எஸ் கிட்ட கை கூலி பணம் வாங்கிட்டான். இவன் வந்து பிஜேபி, தமிழ்நாட்டில் பிஜேபி எந்த ஜென்மத்திலும் வர முடியாது. அதுக்கு நீ கூஜா தூக்க ஆரம்பிச்சுட்டுன்றதை மக்கள்கிட்ட இன்னைக்கு நாங்கள் வெளிப்படுத்திருக்கோம். வெளிப்படுத்தக்கூடிய நோக்கம் தான் இந்த கூட்டமே தவிர, நீ சம்பவம் பண்ணுறேன்னு சொல்கிறவன் ஆம்பளை ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்திருந்தா வந்திருக்கணும். இல்லை இப்போ இந்த இதில் சொல்கிறேன், தனித்தனியாக சந்திப்போமா, இல்லை சீமான் நானும் போதுமா? இவர் உடனே மேடை இதில் ஜீப்பில் ஏறி பஸ்ஸில் உட்காந்துட்டாருன்றான். சேட்டை அவன் பஸ்ஸில் ஏறி உட்காந்து ஒரு வாத்தா மடியில் ஏறி உட்கார முடியும். நான் என்னை என்னைய என்னைய கைது செய்தா நான் பஸ்ஸில் தான் ஏறி உட்கார முடியும்.
இந்த அளவுக்கு உச்சபட்சமா
அப்புறம் வாத்தா மடியில் உன் தங்கச்சி மடியில் ஏறி உட்கார முடியும். நான் அங்கே தான் உட்கார முடியும். தாத்தான்றான். யாரை அனுப்பிச்சு விட்றேன்? நான் தாத்தாவா? நிப்பமா நீ நான் ஒத்தை கொத்து நிப்பமா? இல்லை உன் ஜெய்மன் நிற்பான கராத்தே பெல்ட்டுன்றாங்களா நிப்பமாடா? ஏழே எங்கடா நிற்பான்? நீங்கள் தான்டா எம்பி பைய, நாங்கள் எங்கேயும் நிற்போம். உன் தங்கச்சி அனுப்பி டெஸ்ட் பண்ணுறியா, இல்லை வேறு யாரையாவது அனுப்பிச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்குறியா? நீ பார்ப்போமா? உங்களை இப்படி தான் பேசுவேன். இது நான் பேசாத பேச்சு இது வரைக்கும் பொது வாழ்க்கையில். ஏன்னா சாக்கடை உன்னை இப்படி தான் சந்திக்கணும். கத்தி எடுத்தோடனே கத்தியால் தான் சந்திக்கணும், துப்பாக்கி எடுத்தோடனே துப்பாக்கி தான் சந்திக்கணும். இவங்க துப்பாக்கியை பார்த்தாகாதீங்க. நாங்கள் துப்பாக்கி குண்டு சே கேட்டால் தான் தூக்கு வரும், நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே. அதனால் உனக்கு இவ்வளோ தைரியம் தாட்டியம் இருந்தால் திரள் நிதி வசூல் பண்ணி பிச்சை எடுத்து பிழைக்கிற நாய், பொம்பளைய பெண்களை ஏமாற்றி பிழைக்கிற சாட்டை ஓட்டை உங்களுக்கு இப்படி இருந்தால் உங்கள் காணொலி எங்கள் கையில் இருக்குது. நீ பெரியாரை பற்றி தொடர்ந்து அவதூறாக பேசி கொண்டிருந்தால் நாங்கள்லாம் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் என்னைய பொறுத்தளவில் இனி ஒரு வீடு முற்றுகை போராட்டம், பொது கூட்டத்தில் உன்னை பேச மாட்டேன். உன்னை சந்திக்கும் முறையில் சந்திப்பேன். தைரியம் இருந்தால் இடம் தேதி சொல்லு. உன் வீட்டுக்கு நான் தனியாக வர்றேன், இல்லை என் வீட்டுக்கு வர்றேன், வந்துட்டு திரும்பிடுவியா? நான் வரவாடா? இடம் தேதி சொல்லு, நேரம் வரவாடா, காலை வரவாடா? அதனால் பயந்தோலி பேழுங்க, பேடி பேழுங்க. பேடியை ராத்திரி பூரா தூங்காமல் உருட்டு கட்டையை வச்சுக்கிட்டு அது நாலு கூலி போட்டால வச்சுக்கிட்டு உருட்டு அதை காட்டுற அந்த தொலைக்காட்சி. பெரியாரை பற்றி அவதூறாக பேசிய தவறான கருத்துக்களை பரப்பி இந்த சைமனை கண்டித்து மிகப்பெரிய எழுச்சி மிக்க ஆர்ப்பாட்டம். நிற்க இடம்ல, நாங்கெல்லாம் நிற்க இடம்ல. அந்த இடத்துல வந்திருக்க வேண்டியதானே. உன் ஆள் எவனா வரலாம். நாங்க சாட்டை ஓட்ட எந்த பொட்டையை பார்க்க போயிருந்த பெட்டை நீ எல்லாம் ஒரு ஆள். யூடியூப்பு நாங்கள் யார் தெரியுமாடா? நாங்கள் யாருன்றத வரலாறை பார். உனக்கு வரலாறு அப்படின்னு சொல்லிட்டேன், ஏன் வரலாறை பார். பிரபாகரன்கிட்ட நீங்களாம் நிழலில் கூட நிற்காத. உங்கள் போட்டோ அம்பலம் ஆயிடுச்சு, உங்கள் பித்தலாட்டம் அம்பலம் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் அடியாள் வேலை பிஜேபி பார்க்க போயிட்டேன். எடப்பாடி சித்தப்பான்னு காசு வாங்கினேன், ஓபிஎஸ் பெரிய பின்னு காசு வாங்கினேன், வரிசையாக காசு வாங்கி இப்போ எங்கே வந்து நிற்கிற? பிஜேபி வந்து நிற்கிற. இதான் உனக்கு அழிவு காலம். நீ பெரியாரை பேச பேச, பெரியாரை நீ திட்ட திட்ட, நீ பெரியாரை பற்றி அவதூறு பேச பேச ஒவ்வொரு நாளும் உன்னுடைய மரியாதை தமிழக மக்கள் மத்தியில், திராவிட மக்கள் மத்தியில் அழிந்து கொண்டிருக்கிறது. நீ பெரியாரை எதிர்த்தவன் பேர் நிற்கலை. பெரியார் என்ற மனிதன் நூற்றி ஐம்பத்தோரு ஆண்டுகளாச்சு. அவரை எதிர்த்தவன் உயிரோடு இருக்கும்போதே அவரை எதிர்த்தவன், அவர் மன அவர்களுக்கு செருப்பு மாலை போட்டவன், அவர் அவதூறா பேசியவன்லாம் பேர் எவன் பேராது இருக்கா நூற்றி ஐம்பத்தொரு வருஷத்தில்? ஆனால் பெரியார் என்ற பெயர் இருக்கு. நீ ஐம்பத்தோரு ஆண்டுகளாச்சு பெரியார் இருந்து அந்த கிழவன் பேரை சொல்லி தான் அவரை திட்டி தான் நீ பிழைப்பு நடத்த வேண்டிய ஒரு பிச்சைக்கார எச்சுக்கல்ல நாயா வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற. நீ எல்லாம் செத்தா உன்னையெல்லாம் மறுநாள் உன் பொண்டாட்டி உன்னை மதிப்பாளடா, நினப்பாளா உங்களெல்லாம்? என்ன நீங்கள் யார் என்னன்னு தெரியும், உங்கள் அயோக்கியத்தனம் தெரியும், மனையை வச்சுக்கிட்டே கூத்தடிக்கிறது தெரியும். நீங்கள் காட்டி கொடுப்பதும் கூட்டி கொடுப்பதும் தான்டா சாட்டை சைமனுக்கு வேலை. இதை விட உங்களை பேச முடியாது. நீயும் பேசு, நாங்களும் பேசுவோம், சந்திப்போம், வீதியில் சந்திப்போம், இனிமே தெருவில் சந்திப்போம், ஈரோட்டுக்கு வா சந்திப்போம். பெரியார பேசு. நான் நான் பேசுறது பூரா ஆதாரம், காணொலி இருக்கு. நீ கை வேலை, சுய வேலை, ராகவன் வேலை, இவனவே வந்து நீ ஹோமோசெக்ஸ் ரெண்டு பேரும். ஆனால் இவன் இன்னொரு தயாரிப்பாளருக்கு நீ உனக்கு சாட்டை அனுப்பிச்சிருக்க ஹோமோசெக்ஸுக்கு. அந்த தயாரிப்பாளருடைய பேரையும் சொல்லுவேன், அவர் எனக்கு உறவினர், நான் அவரை அசிங்கப்படுத்த விரும்பலை. அதனால எச்சரிக்கை.
நன்றி சார்.
நன்றி.